ஓம் நமோ நாராயணாய. நாலாயிர திவ்ய பிரபந்தம், NaachiyaarThirumozhi, முதல் திருமொழி, தையொரு திங்கள், பாடல் 9. பிரபந்தத்தில் இது பாடல் 512. தொழுது முப்போது முன்னடி வணங்கித் தோமலர் தோய்தொழுத் தேத்துகின்றேன். பழுதின்றிப் பாற்கடல் வண்ணனுக்கே பணி செய்து வாழப் பெறாவிடில் நான் அழுதழுதலமந்தம் மாவழங்க ஆற்றவும் அது உனக் குறைக்கும் கண்டாய். உழுவதோர் எருத்தினை நுகங்கொடு பாய்ந்து ஊட்டமின்றித் துறந்தால் ஒக்குமே.
NaachiyaarThirumozhi, Thirumozhi 1, பாடல் 9. மன்மதனே, தினமும் 2 சந்தி மற்றும் உச்சிப்போது என்ற 3 காலமும் பரிசுத்தமான புஷ்பங்களை உன் பாதங்களில் சேர்த்து பரிபூர்ணமாக சேவித்து ஸ்தோத்திரம் செய்கின்ற நான் குற்றமில்லாமல் பூமியை சூழ்ந்த கடல் போன்ற நிறத்தை உடையவனான கண்ணபிரானுக்கே கைங்கரியம் செய்து உஜ்ஜீவியாகாது ஆகாது ஒழிவேனாகில் பலகாலமும் அழுது தடுமாறி அம்மா என்று கதறி திரிய நேரிடும். என்னை மிகவும் அப்படி துடிக்கவிடும் பாவம் உன் தலைமேல் ஏறும். அன்றியும் என்னை உபேட்சிப்பது வேறு தொழிலேதும் செய்யாது ஏறுழுகின்ற எருதை நுகத்தடியால் தள்ளி தீனியில்லாமல் ஓட்டுவதற்கு ஒப்பாகும். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். O Manmadha, I pray unto you by offering pure flowers at your feet and reciting your names with complete faith three times a day, dawn, noon and dusk, so that I am able to serve the one and only Lord Krishna, who has the color of the blemishless ocean surrounding the world, and I should eventually get liberated from the birth cycles, lest I shall roam around crying Amma, and you will be held responsible for my plight, and that will be equivalent to Pushing and beating with a yokade and depriving food for an ox who knows nothing other than sincerely plowing the field. Sri Andal Tiruvadikale Charanam.